Hi friends, welcome to Gokulam R K channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா ஃபேஸ் பேக் வீடியோ தான். இந்த ஃபேஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. வெளியில் போயிட்டு வந்தாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போ போயிட்டு வந்தாலும் சரி, எங்கே போயிட்டு வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். இல்லை நான் வந்து இப்போ நான் ரீல்ஸ் எடுக்கிறேன், நான் தயாராக இருக்கேன். ஏன்னு கேளுங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபேஸு டல்லாக இருக்கிறேன். ஆனால் ஆக்சுவலி நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து நான் ரெடியாகி உட்காந்துருக்கேன். ஆனால் ரீல்ஸ் எடுக்க போகலான்னு பார்த்தாக்கா என் ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி டல்லாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம இந்த நான் இப்போ எப்போவுமே நான் யூஸ் பண்ணுற அந்த ஃபேஸ் பேக்கு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் இப்போ உங்களுக்கு நான் வீடியோவை காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா இதுதான் தக்காளி பார்த்தீங்களா. தக்காளியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வந்து நான் ஜீனி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவு ஜீனி ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே இது நல்லா ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, சரிங்களா. இந்த அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நான் வந்து போட்டுறேன். அரிசி மாவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் எல்லாமே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, எடுத்துக்கோங்க, சரிங்களா. இது எல்லாமே இதாகிடுச்சு. நான் பார்த்து பார்த்தீங்கன்னா என் ஃபேஸ் இப்போ ரொம்ப கருப்பாக இருக்கனால உங்களுக்கே தெரியும். இந்த கருப்பு டார்க்கு மூக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும், அந்த கரும்புள்ளிங்க, தூக்கம் இல்லாமல் இருக்க கருவளையம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு கருப்பு பருவெலாம் வரும் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் எல்லாமே இதை ரிமூவ் பண்ணும். சூப்பராக இது நல்ல ரெமெடி தான் இது. நான் எப்போவுமே இதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். இது நான் இப்போ எப்போவுமே நான் ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி இதை நான் பண்ணிட்டு தான் பண்ணுவேன். ஏன்னு கேளுங்களேன், எப்போவுமே குளிச்சுட்டு வரதுக்கு குளிச்சு குளிக்க போகிறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து குளிக்கும் போது ஒரு பாதி சோப்பு வந்து போடும்போது சோப்பில் பாதி அழுக்கு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சில பேர் வந்து இது இது மாதிரி ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, சோப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். அதனால சில பேர் சோப்பு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாலும் அது யூசஸே கிடையாது. ஸோ அதனால வந்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதனால் நம்ம வந்து ஃபேஸ் கழுவிட்டு அப்படியே விட்டுருவோம், ஃபேஸ் கழுவிட்டு அப்படியே விட்டுருவோம். ஆனால் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், அப்படி செய்யும்போது அதுக்கு யூசஸே இல்லை. அதனால நான் இது எப்போவுமே நான் குளிச்சுட்டு வந்தால் இந்த மாதிரி பண்ணுவேன். நான் துண்டு இருக்கு, துண்டு போட்டு மேலே போட்டுட்டு இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறேன். உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள்.
எந்த க்ரீமும் எதுவுமே நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேன். நான் இதை தான் நான் யூஸ் பண்ணுவேன். நான் மேக்ஸிமம் பவுட்ரு தான் அடிப்பேன். நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். அப்பப்போ அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, தண்ணி வரும். அந்த தக்காளியில் தண்ணி வரும், ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதா பாருங்கள், தெரியுதுங்களா? இது வந்து ஒரு பத்து நிமிஷமாவது நீங்கள் வந்துட்டு ரெப் பண்ணுங்க முகத்தில். முகத்தில் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து நல்லா ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது. அழுத்தி தேய்த்தாலும் வந்து முகத்தில் வந்து அழிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் சாஃப்டாக, அதனால் இந்த பக்கம் இந்த பக்கம் நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அதே போல் நீங்களும் செய்யுங்க. நான் அடிக்கடி இதுதான் நான் பண்ணுவேன். நான் முகம் வெளியே நான் போயிட்டு வந்து ரொம்ப டார்க் ஆயிடுச்சுன்னா நான் எனக்கு நான் இதுதான் செய்வேன். நீங்களும் இதை செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் வந்து கழுத்து வரையுமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீடியோக்காண்டி நான் இது வரைக்கும் தான் யூஸ் பண்ணுறேன். நான் எப்போவுமே கழுத்து வரைக்கும் யூஸ் பண்ணுவேன். ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க நல்லா. என் வீட்டுக்காரர் கூட கேட்டுகிட்டே இருப்பேன், என்ன பண்ணிகிட்டு இருக்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நான் பண்ணும்போது இப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அவன் அவரே சொல்லிட்டார் ஒரு தடவை, ஆமாம் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறப்போ ஃபேஸ்க்கும் இப்போவும் உனக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிம்பாரு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா நான் வந்துட்டு முகத்தில் வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டேன். நான் இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. காஞ்சிட்டு நல்லா காஞ்சிட்டு நல்லா அந்த ஒரு மாதிரி வ ஒரு மாதிரி தெரியும். அதுலேயே காஞ்சதுக்கப்புறம் நல்லா வர வரன்னு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எல்லாம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு தெரியும் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எவ்வளோ கருப்பாக ஒரு மாதிரி டார்க்காக இருந்துச்சுல்ல. இப்போ இந்த ஃபேஸ் பேக் போடவும் என் ஃபேஸ் எப்படின்னு பார்த்து தெரியுதுங்களா? நான் எதுவுமே பண்ணலை. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு டேரெக்டாக நான் இங்கே வந்துட்டேன். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் எப்போதுமே அடிக்கடி செஞ்சீங்கன்னா உங்கள் ஃபேஸ் நல்லா கிளியராக நல்லா க்ளோவாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு க்ரீமும் எதுவுமே போடணுங்கிறது தேவையே கிடையாது. நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye, thank you so much. இப்போ நான் ரீல்ஸ் எடுக்க போகிறேன். பாய்.